அதிகாரம் இருபத்தி ரெண்டுல தாவீதோட வெற்றி பாடலை வந்து நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் தான் என்னுடைய கற்பாறை. சாவு அலையா வந்தாலும், அழிவு வந்து சுழல் போல வந்தாலும், பாதாள கயிறு வந்து வந்தாலும், சாவின் கண்ணி என்னோட இருந்தாலும் ஆண்டவரே வந்து என்னை காப்பாற்ற தெய்வம்ங்கிற மாதிரி போட்டிருக்கு. அப்புறம் என்னை விட வலிமை மிகு பகைவரிடமிருந்து என்னை காப்பாற்றார். அதாவது ஒரு நெருக்கடியற்ற இடத்திற்கு என்னை கொண்டாந்து சேர்க்கிறார். அப்புறம் மாறா அன்பருக்கு மாறா அன்பராக இருக்கிறாரு, தூயோருக்கு தூயவராக இருக்கிறாரு, மாசற்றோருக்கு மாசற்றவராக இருக்காரு, வஞ்சகருக்கு விவேகியா இருக்காரு, செருக்குற்றாருக்கு ஏளன பார்வையால் பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. அப்புறம் என்னோட இருளை வந்து ஒளியாக்குகிற தேவனா அவர் இருக்காரு. மக்களோட கலகத்திலிருந்து என்னை விடுவித்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்புறமா அதிகாரம் இருபத்தி மூணுல வந்து தாவீதோட இறுதி மொழிகளை நம்ம பார்க்குறோம். இது வசனங்கள் ரெண்டுல இருந்து ஏழு வரைக்கும் வந்து அவரோட இறுதி மொழிகள் என்னங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். தாவீதோட புகழ்மிக்க வீரர்களை பத்தி பார்க்குறோம். யோசபாசபத்துங்கிறவர் வந்து எண்ணூறு பேரை ஒரே நேரத்தில் கொல்லக்கூடியவர். அகோகிங்கிறவரோட பையனான தோதாங்கிறோட பையனான எலையாசர் வந்து கை சோர்வுற வல வரைக்கும் வாளால் வெட்டி கொல்லக்கூடிய அளவு வலிமை வாய்ந்தவர். ஆரோரியனான ஆகேயின் மகன் சம்பாவும் வந்து அதே போன்று வலிமை மிக்கவர். அதே மாதிரி முப்பதில் மூவர் வந்து அதுல்லாம் ககையில் தாவீது இருக்கும்போது தாவீது வந்து தாகமாக இருக்குன்னு தண்ணி கேட்பாரு. பெலிஸ்தியரோட போர் நடந்துட்டு இருக்கும். அப்போ வந்து அப்படி இருந்தும் கூட அந்த முப்பதில் மூவர் வந்து போய் தாவீதுக்காக போய் அவங்க உயிரை பணயம் வைத்து தண்ணீர் எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்த பிறகு தாவீது வந்து அதை நான் குடிக்க மாட்டேன். ஏழாவது வசனத்தில் நம்ம பார்க்குறோம், தங்கள் உயிரை பணயம் வைத்து சென்றவர்களின் ரத்தமன்றோ இது, ஆண்டவரே இதை நான் எவ்வாறு குடிக்க முடியும்னு வந்து தாவீது சொல்றதை நம்ம பார்க்குறோம். முப்பதின் தலைவர் அபிசாய் வந்து பார்க்குறோம். அவர் வந்து முந்நூறு பேருக்கு சமமானவர். அப்புறம் யோயாதாவோட மகன் பெனாயா வந்து மெய்காப்பலராக தாவீது வைத்திருந்தார். அசாவேல் முப்பதில் ஒருவராக இருக்கிறாரு. இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் முப்பது வீரர்களோட பேர்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா அதிகாரம் இருபத்தி நாலுல நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஆண்டவர் வந்து இஸ்ரேல் மேல மறுபடியும் கோபம் வருது. மீண்டும் இஸ்ரேல் மீது ஆண்டவரின் சினம் பற்றி எரிந்தது. அவர்கள் எதிரியாக செயல்பட அவர் தாவீதிடம் மக்களை எண்ணுவா என்று தூண்டிவிட்டார்னு பார்க்குறோம். தாவீது வந்து மக்களை என்ன சொல்லி தான் முதல் பெயெர்செபா வரை மக்கள் தொகை எடுக்க சொல்லி யோவாபிட்ட சொல்றாரு. யோவாபு ஏன்னு கேட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு போறாரு. அதே போல ஒவ்வொரு இடமா போறாரு. யோர்தானை கடந்து போய் காத்து, ஆரோயர், அங்கிருந்து யாசேர், கிளையாதுன்னு பல ஊர்களுக்கு போயிட்டு ஒன்பது மாதமா இருபது நாள் பிரயாணம் பண்ணி கடைசியில இறுதியா எருசலேமுக்கு வந்து சேர்றாங்க. வந்து சேர்ந்ததுக்கப்புறம் வாழ் வீரர்கள் எண்ணூறு பேர் இஸ்ரேலையும் ஐநூறு பேர் யூதாலையும் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. தாவீது வந்து மனம் வருந்துறதை பார்க்குறோம். நான் மாபெரும் பாவம் செய்தேன், ஆண்டவரே உம் அடியானின் குற்றத்தை மன்னித்தருளும், நான் மதியினாய் நடந்து கொண்டேன்னு சொல்றதை பார்க்குறோம். அதுக்கப்புறமா வந்து தாவீது காலையில எழுந்து திருக்காட்சியாளரான காது கிட்ட போறாரு. அவர்கிட்ட வந்து ஆண்டவர் சொல்றாரு, மூணு தண்டனை இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணு அவன் எடுத்துக்கிட்டோ தாவீதுங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ஏழு ஆண்டு பஞ்சம், அப்படி இல்லைன்னா மூன்று நாள் கொள்ளை நோய், அப்படி இப்படி இல்லைன்னா மூன்று மாதம் தப்பி தப்பி ஓட வேண்டியது இருக்கும் எதிரிகளாலுங்கிறத சொல்வாரு. ஆண்டவர் கையில விழுவோம்னு சொல்லி தாவீதும் மக்களும் வந்து மன்றாடுறாங்க. அப்போ வந்து கொள்ளை நோய் வருது. அந்த கொள்ளை நோயில எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து இறந்து போறாங்க. வானதூதர் வந்து எருசலேம் மீது கை ஓங்கும் போது ஆண்டவர் வந்து மனம் இறங்கி போதும் உன் கையை கீழே போடுன்னு சொல்லிடுறாரு. தாவீது தூதர்கிட்ட வந்து நான் தானே பாவம் செய்தேன், இந்த ம மந்தை என்ன குற்றம் பண்ணுது அப்படின்னு இரக்கமா பா பேசுறதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறமா காது வந்து தாவீதுட்ட அரவுனா காலத்துல வந்து ஒரு பலிபீடத்தை எழுப்புங்கிற மாதிரி சொல்றாரு. அதுபடியே அவர் கேட்டு தாவீது வந்து அரவுனாவை போய் சந்திக்கிறாரு. அரவுனா வந்து தாவீது அரசரை பார்த்த உடனே முகம் குப்புற கீழே விழுறாரு. ஏன் அப்படின்னு கேட்கறாரு. ஏன் வந்திருக்கீங்கன்னு கேட்கறாரு. உங்க களத்தை வாங்குறதுக்காக வந் வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நீங்க பலி செலுத்துறதுக்காக நீங்க எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனா வந்து தாவீது நான் இதை வந்து உங்ககிட்ட இருந்து இலவசமா வாங்க மாட்டேன், நான் விலைக்கு தான் வாங்குவேன்னு கொள்ளை நோய் விலகிறது. இது இதோட நம்ம ரெண்டு சாமுவேல் புத்தகத்தை முடிவடைகிறது.